இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சதயம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கும் பணம், சேமிக்கும் பணம், சொத்து, கிடைக்கும் உறவுகள், நண்பர்கள் உங்களுடைய எதிர்காலத்துக்கும் நிலைச்சு நின்னு பேசுங்க. உங்களுக்கு நன்மைகள் பல இடத்துல இருந்து வரும், பல வழிகள்ல பல பேரிடம் இருந்து கிடைக்கும். உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் பலிக்கும் காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜாக்பாட் காலமாக, கோடிகளை கொட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்ற காலகட்டமாக அமையுங்க. ஒரு சிலர் கடவுளையும் பார்க்கலாம், வேற யாராவது ஒரு உருவத்துல, சித்தர்களின் உருவத்துல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இந்த ஜாக்பாட் மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், பொருளாதாரம், தனம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. முக்கியமா எக்கச்சக்கமான பணம் உங்களுக்கு வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். அது எதன் மூலமாவது கொடுப்பாருங்க. நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், நல்ல வேலை கிடைச்சி கை நிறைய சம்பளம் வாங்குறதா இருக்கட்டும், காதல் சக்சஸ் ஆகிறதா இருக்கட்டும், காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும், மனசுக்கு பிடிச்சவங்களை திருமணம் செஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இல்ல திருமணம் நடந்து குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம், இந்த சந்தோஷம், இந்த ரொமான்டிக் அதிகரிக்கும் காலகட்டமா இருக்கட்டும், மாமியார் மாமனார் கிட்ட இருந்த பிரச்சனைகள் சரியாகிறதா இருக்கட்டும், உடல் நலன் சரியாகிறதா இருக்கட்டும், சொந்தமா வீடு வாங்குறதா இருக்கட்டும், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும், இடம் மனை நிலங்கள் வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு சந்தோஷத்தை குரு பகவான் கொடுத்தே தீருவாருங்க. ஒன்னு என்னங்க ஒண்ணு நிறைய விஷயங்களை கொடுப்பாருங்க. ஏன்னா நிறைய வருஷங்களாக உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கு, தாமதமாக இருக்கு. அந்த மாதிரி தடைப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்தையுமே எப்படி இந்த அணை போட்டு காட்டாற்று வெள்ளத்தை தடுத்து வச்சாங்களோ, அந்த அணையை திறந்த உடனே அந்த வெள்ளம் எப்படி சீறி பாஞ்சு போகுதோ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒன் பை ஒன்னா வந்து சேர்ந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கு செவ்வாய் பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நல்லது செய்ய போறாங்க. எல்லா பெயர்ச்சிகளை பற்றிய வீடியோவையும் நம்ம சேனல்ல நான் போறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல ஒரு சில சூட்சமங்களையும் நான் சொல்லுவேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல இருந்து இந்த வீடியோவை பார்க்கிற எல்லாருமே சூப்பரா தூளா அட்டகாசமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. பொதுவா ராசி பலன்களை விட நட்சத்திர பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா ஒரே ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திர அதிபதி இருப்பாங்க. அந்த பர்டிகுலர் அதிபதி இந்த வருஷத்துல நடக்கிற குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, சுக்கிர பயிற்சி, இந்த மாதிரியான விஷயங்களால உங்க நட்சத்திரத்தின் அதிபதி நட்பா, பகையா, சாதகமா, பாதகமா, இல்ல நியூட்ரலா அப்படின்றத பொறுத்து தான் நட்சத்திர பலன்கள் அமையும். அதனுடைய அடிப்படையில இந்த சதயம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொழில் வளர்ச்சி, புதிய முயற்சிகள், விடாமுயற்சி, செலவை விட வரவு அதிகமா இருக்கிறது, சேமிப்பு அதிகமா இருக்கிறது.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது, குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு அற்புதமா அட்டகாசமா இருக்க போதுங்க. முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேலையில இருக்கிறவங்களுக்கு சாதகமான வருஷமா அமைய போதுங்க. குறிப்பா ஜனவரி மாசத்துல இருந்து ஜூன் மாசம் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு ஹைக், ஒரு உயர்வு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரியில தை மாசத்துக்கு பிறகு அதனுடைய அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் மார்ச் மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. என்னதான் உங்களுக்கு தை மாசத்துக்கு முன்னாடியே இல்ல தை மாசத்துல ஒரு சில பணிகள் வேலைகள் தாமதமா ஆனாலும் மார்ச்சுக்கு பிறகு அட்லீஸ்ட் ஜூன் மாசத்துக்கு பிறகு உங்களுடைய செல்வாக்கு அதிகாரம்லாம் உயருங்க. சொந்தமா நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் சரி, தொழில் நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் சரி, குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிசினஸ் செய்யணும் அப்படின்னாக்கா தாராளமா செய்யலாங்க. அது உங்களுக்கு லாபத்தை கட்டாயம் தரும். அப்படிதான் இருக்கு. உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய எஃபோர்ட்டுக்கு பலன் கட்டாயம் கிடைத்தே தீருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், செலவை விட வருமானம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன அப்படின்னாக்கா, முக்கியமா உங்க நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ ஏழரை சனி பகவான் ஆரம்பிச்சாரோ அதுல இருந்தே வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா, கடைசியில் பட்ஜெட்ல துண்டு விழுந்ததாங்க மிச்சம். அப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து தலைகீழா மாறப்போது. வருமானம் உயரப்போது, செலவுகள் உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்க போது, மிச்சம் வரும் பணத்தை சேமிச்சு ஏற்கனவே இருக்கிற கடன்களை ஒரு சிலர் அடைக்கலாம், இல்ல புதுசா ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். ஏன்னா இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சொந்தமா வீடு அமைறதா இருந்தாலும் சரி, இடம் வாங்கணும் அப்படின்னாலும் சரி, தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்னாலும் சரி, வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் சரி, சூப்பரான காலகட்டங்க. அசையும் சொத்து அசையா சொத்துக்களை சேர்க்கும் வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். அதற்கேற்ற வரவு கட்டாயம் கிடைக்கும். முக்கியமா இந்த ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாசத்துல ஏதாவது நீங்க ஷேர் ட்ரேடிங் மாதிரி பண்ண போறீங்க அப்படின்னாக்கா அந்த காலகட்டத்துல கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்பி பண்ணாதீங்க. ஷுவரா தெரியுது அப்படின்னா அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். மத்தபடி அதிக ஆபத்துள்ள முதலீடுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. இந்த வருட தொடக்கத்துல இந்த குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன இடைவெளி இருக்கலாம், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். இந்த மே மாசத்துல இருந்து உங்களுக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும். ஊடலும் கூடலும் சொல்ற மாதிரி சண்டைக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பிணைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம், அந்த ரொமான்டிக், அந்த அளவுக்கு கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும். அது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சந்தோஷமா வச்சுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தாக்கா நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகரிக்கிறதுல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. மன அழுத்தம் மற்றும் செரிமான கோளாறுகள் ஏற்படாம பாத்துக்கோங்க. முக்கியமா முறையான தூக்கம் மற்றும் சத்தான ஆகாரம், உணவு அவசியங்க. எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் புத்தாண்டு அன்னைக்கு நாம யாகம் வளர்க்குறோம். அந்த யாகத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ஒரு வரியில கோரிக்கை, எந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்புங்க. வீடியோவுக்கு கீழே நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க, அது நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி அதை யாகத்துல சேர்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு. விருப்பப்படுறவங்க நேர்லயும் கலந்துக்கலாம். நம்மளுடைய WhatsApp number nine six two nine eight five four seven six five இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்க போதும். இந்த யாகம் அப்படின்றது ஃப்ரீ தான். என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நம்ம வீடியோவை பார்க்கறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வளர்க்கிற யாகம் இது முற்றிலும் இலவசம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்க, எப்படியாவது நல்லா இருக்க வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய முதல் நோக்கம். அதனாலதான் கடினமான விரதங்களா இருந்தா கூட மனசுல சந்தோஷத்தோட ஆத்மார்த்தமா விரதங்களா இருப்பேன். நம்ம யாகத்துல கலந்துகிட்ட நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. உங்க டீடைல்ஸ் அனுப்புங்க, எதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம். வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் சங்கடங்களையும் சந்தித்து வந்த இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னே சொல்லணும். இதனால் வரை உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்து வந்த கூடவே வேலை செய்யறவங்க, எதிரிகள், துரோகிகள் அனைவரும் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க. அல்லது அவர்களை உங்களுடைய ராசிநாதனான சனி பகவானே உங்களுக்கு நண்பர்களாக்கி நல்லது செய்ய வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு நீங்க புது வேலை கிடைத்து போற அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாரு. டிரான்ஸ்பர் கேட்டவங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, கூடவே இருக்கிற துரோகிகள் யாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிற காலகட்டம். அதே நேரம் பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. சகோதர சகோதரிகள், நண்பர்கள், கூட படிக்கிறவங்க, கூட வேலை செய்யறவங்க என்று நிறைய பேர் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையுங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த கும்பராசிக்காரங்க உங்களுக்காக இல்லைனாலும் உங்க குடும்பத்துக்காக இதுவரைக்கும் ஏகப்பட்ட வீண் செலவு செஞ்சிருப்பீங்க. அது மருத்துவ செலவா கூட இருக்கலாம். இனிமே நீங்க உங்களுடைய பணத்தை சேமிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற குரு பயிற்சி உங்களுக்கு எக்கச்சக்கமான பாசிட்டிவ் எனர்ஜியை பக்காவா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சும்மா சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பீங்க. அனைத்து குழப்பங்களும் நீங்கி தெளிவான மனசோட அனைத்தையும் எதிர்கொள்வீங்க. கடந்த காலகட்டத்துல உங்களுடைய முயற்சிகள் ஃபெயிலியர் ஆகிருக்கலாம். போன காலகட்டத்துல ஏற்பட்ட நஷ்டங்களால், தோல்விகளால் மனசு எப்பயுமே ஒரு பயம், ஒரு பதட்டமாவே இருக்கும். திரும்பவும் தோத்து போயிடுவோமோ அப்படின்ற பயம். இது நீங்க ஜெயிச்சே தீர வேண்டிய காலகட்டங்க. வீண் பயத்தை தூக்கி தூர போடுங்க. இது வரைக்கும் குடும்பத்துல, வேலையில, தொழில இருந்து வந்த கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துக்கங்கள், போராட்டங்கள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க. துரத்தி அடிப்பீங்க. அதை துரத்தி அடிக்க குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பார். இனிமே தன்னம்பிக்கை, தைரியம், என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்கிற துணிச்சல் இருக்கும். இதுவரைக்கும் உடல்நல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க. ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் தொழிலையோ வேலையையோ தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நார்மலா ஸ்மூத்தா போகும். செய்யற வேலையை விட்டுட்டு புதுசா ஏதாவது நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. புதுசா ஏதாவது ஸ்டார்ட் பண்ண போறீங்க, பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, அதுக்காக இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, கடன் வாங்க போறீங்க அப்படின்னாக்கா அது ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு அதுக்கு பிறகு பண்றது நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி பகவான் பாத சனி பகவானாக இருக்காரு. இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாவே ஒரு ராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னாக்கா அதுல நைன்டி பர்சன்ட் மக்கள் ஏழரை சனி பகவானுடைய பாத சனி காலகட்டத்துல தாங்க போவாங்க. அப்பேற்பட்ட காலம் உங்களுக்கு இப்ப நடக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் அற்புதமா இருக்கும். இதுவரைக்கும் உங்களை கண்டுக்காத, உங்க மேல் கோபத்தை காட்டிய உங்களுடைய உயர் அதிகாரிகள் கூட இப்போ உங்களுடைய கடினமான உழைப்பை பார்த்து உங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுவரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காம உங்களுடைய சீனியர் சூப்பர்வைசர்ஸ் அவங்களே லாபத்தை பார்த்து வந்தாங்க. இனிமே நீங்க செய்யற உழைப்புக்கு, சிந்தும் வியர்வைக்கு பிரதிபலனை நீங்க கட்டாயம் அடைந்தே தீருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதனால் வரைக்கும் தடைப்பட்ட தள்ளி போன பெர்மனன்ட் ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் இது எல்லாமே தங்கு தடையின்றி கிடைக்குங்க. நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எதிரிகள், போட்டி, பொறாமை எல்லாமே தவிடுபடியாகும். உங்களுடைய அறிவாலும் திறமையாலும் முயற்சியாலும் நீங்க வெற்றி பெறுவது உறுதி. அதை மாற்ற யாராலேயே முடியாதுங்க. ஏன்னா குரு கொடுக்க எவர் தடுப்பார்? குரு கொடுக்கிற இடத்துலதான் இருக்கார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பவர் அதிகம். அதனுடைய அடிப்படையில் அவருடைய சுப பார்வை உங்களுடைய ராசி மேல அட்டகாசமா அமோகமா விழுறதால சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் பவர்ஃபுல்லா இருக்கிறாரு அப்படின்னாக்கா வேற லெவல்ல சாதி. முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல இருந்து இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வேலையை செய்யறதுக்கு இரண்டு மூணு முறை ட்ரை பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய விஷயத்த முதல் முயற்சியிலேயே முடிச்சு காட்டுவீங்க. உங்ககிட்ட இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நீங்கி தன்னம்பிக்கை துளிர் விடுங்க. இழந்த செல்வம், செல்வாக்கு இது எல்லாமே நீங்க திரும்ப பெறும் காலகட்டமா அமையும். எப்ப பார்த்தாலும் நோய், மருந்து, மாத்திரை, எக்ஸ்ரே, ஸ்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த கும்பராசியில அலைஞ்சிட்டு இருந்திருக்கீங்க. இனிமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரோக்கியம் மேம்படும். அதே நேரம் இந்த நடைப்பயிற்சி, யோகா, தியானம் இதெல்லாம் நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. மனசை பக்குவப்படுத்தி வச்சுக்கோங்க. குடும்பத்துல சிரிச்சே பல நாட்கள் ஆச்சு. எப்ப பார்த்தாலும் கூச்சல், குழப்பம், நிம்மதி இல்லாம இருந்தீங்க அப்படின்ற நிலை மாறி இனிமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களோட குடும்பத்துல நடக்கும். அது உங்களுக்கு திருமணமா இருக்கலாம், உங்க பிள்ளைகளுக்கு திருமண வயசுல இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நடக்கிறதா இருக்கலாம். இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் தட்டி போச்சு திருமணத்துக்காக அப்படின்னாக்கா அது இந்த காலகட்டத்துல பக்காவா செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு வரன்களை தேடுங்க. முக்கியமா இந்த ராசியில யாரோ செஞ்ச தப்புக்கு, யாரோ பேசின பேச்சுக்கு இவங்களுக்கு கெட்ட பெயர் வந்திருக்கலாம். எப்படா இதுல இருந்து நம்ம தப்பிக்கிறது, செஞ்சவன நம்மளுடைய நண்பனா போயிட்டானே, அவனை எப்படி நம்ம போட்டு கொடுக்கறது, மாட்டி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு தப்ப உங்களுடைய பேர்லயே நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறுங்க.
முக்கியமா இந்த ராசியில இருக்கிறவங்க நிறைய பேர் தன்னுடைய நகைகளை அடகு வச்சிருக்கீங்க கடந்த பல வருஷங்களா. அந்த அளவுக்கு குடும்பத்துல பணப்புழக்கம் பற்றாக்குறையா தான் இருந்துச்சு. இனிமே பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணம் மழை பெஞ்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய வேலை தொழில்ல நல்ல லாபம் அதிகரிக்கும். பணம் உங்கள் இல்லம் வந்து சேரும். அதன் மூலமா நீங்க வாங்கின கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைப்பீங்க. பேங்க்ல அடகுல இருக்கிற உங்களுடைய தங்க நகை மீண்டும் மகாலட்சுமியாகவே லட்சுமி கடாட்சத்துடன் உங்க வீட்டுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா நிறைய பேருக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் குழந்தையே இல்லைங்க, எப்பங்க நம்மளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அழகிய வாரிசு அமைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களை அம்மா அப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு குழந்தை உங்கள் வீட்டுல வந்து பிறக்கும். அவர்களுடைய அந்த மழலை சத்தம் உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருடைய காதுகளையும் கிழிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு சொந்தமா வீடு இல்ல, வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு, உங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கு. கொஞ்சம் நீங்க எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா சொந்தமா இடம், மனை, நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் பழைய வண்டியை வாங்கி வச்சு ஓட்டிட்டு இருக்கீங்க. புதுசா வண்டி வாங்கலாம் அப்படின்னாக்கா எப்படா வாங்குறது, எப்படா அதை இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணி எப்படி மாசம் கட்ட போறோம், வேலையில எவ்வளவு பிரச்சனை இருக்கு, வேலையாவது நிரந்தரமா இருக்குமா அப்படின்னு யோசிச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல பழைய வண்டியை வித்துட்டு எக்ஸ்சேஞ்சில் புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை உருவாக்கும் பொருளாதார சூழ்நிலையும் உங்களுக்கு நிலவும், பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சம்பாதிக்கும் பணம், சேமிக்கும் பணம், சொத்து, கிடைக்கும் உறவுகள், நண்பர்கள் உங்களுடைய எதிர்காலத்துக்கும் நிலைச்சு நின்னு பேசுங்க. உங்களுக்கு நன்மைகள் பல இடத்துல இருந்து வரும், பல வழிகள்ல பல பேரிடம் இருந்து கிடைக்கும். உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் பலிக்கும் காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, குறிப்பா ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு ஜாக்பாட் காலமாக, கோடிகளை கொட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்ற காலகட்டமாக அமையுங்க. உங்க மனசுல தோன்ற எல்லா எண்ணங்களும் சொல்லாகும், உங்களுடைய சொல்கள் செயலாகும், உங்களுடைய செயல் வெற்றி அடையும். நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும், வெச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்ற உன்னதமான காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைய போகுது. முக்கியமா சொல்ல போனாக்கா நான் இந்த கோடிக்கணக்கில் பணம் கொட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த ஜாக்பாட் மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், பொருளாதாரம், தனம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. முக்கியமா எக்கச்சக்கமான பணம் உங்களுக்கு வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். அது எதன் மூலமாவது கொடுப்பாருங்க. நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், நல்ல வேலை கிடைச்சி கை நிறைய சம்பளம் வாங்குறதா இருக்கட்டும், காதல் சக்சஸ் ஆகிறதா இருக்கட்டும், காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும், மனசுக்கு பிடிச்சவங்களை திருமணம் செஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இல்ல திருமணம் நடந்து குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம், இந்த சந்தோஷம், இந்த ரொமான்டிக் அதிகரிக்கும் காலகட்டமா இருக்கட்டும், மாமியார் மாமனார் கிட்ட இருந்த பிரச்சனைகள் சரியாகிறதா இருக்கட்டும், உடல் நலன் சரியாகிறதா இருக்கட்டும், சொந்தமா வீடு வாங்குறதா இருக்கட்டும், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும், இடம் மனை நிலங்கள் வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு சந்தோஷத்தை குரு பகவான் கொடுத்தே தீருவாருங்க. ஒன்னு என்னங்க ஒண்ணு நிறைய விஷயங்களை கொடுப்பாருங்க.
ஏன்னா நிறைய வருஷங்களாக உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கு, தாமதமாக இருக்கு. அந்த மாதிரி தடைப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்தையுமே எப்படி இந்த அணை போட்டு காட்டாற்று வெள்ளத்தை தடுத்து வச்சாங்களோ, அந்த அணையை திறந்த உடனே அந்த வெள்ளம் எப்படி சீறி பாஞ்சு போகுதோ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒன் பை ஒன்னா வந்து சேர்ந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கு செவ்வாய் பகவானும் சரி, குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நல்லது செய்ய போறாங்க. எல்லா பெயர்ச்சிகளை பற்றிய வீடியோவையும் நம்ம சேனல்ல நான் போறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல ஒரு சில சூட்சமங்களையும் நான் சொல்லுவேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். வெளிநாடு போயிட்டு வேலை செய்யணும்னு நினைச்சவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, அங்க பெர்மனன்ட் ரெசிடென்சிக்காக வெயிட் பண்றவங்க, வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைச்சவங்க, வெளிநாட்டுல இருந்து தாய்நாடுக்கு திரும்பி குடும்பத்துடன் வாழணும், சொந்தமா ஏதாவது தொழில் தொடங்கணும், நான் ஏற்கனவே சம்பாதிச்சு வச்சிருக்கிறதே போதும், அதை வச்சு ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மகத்தான காலகட்டமா அமையுங்க. நாடு விட்டு நாடு, ஊரு விட்டு ஊருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. வேற்று மொழி பேசுபவர்களால் உங்களுக்கு அனுகூலம் அதிகரிக்கும் வருஷமா இந்த வருஷம் அமையும். வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா துர்கை அம்மன் மற்றும் ஆஞ்சநேயர். எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.